தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆடி மாசம் எல்லா அம்மன் கோவில்கள்லையும் விழா நல்லாவே நடக்கும் அமக்களமா. இதுல சில அம்பாள் கோவில்களில் பார்த்தோம்னாக்கா, இந்த மாரியம்மன் கோவில்களில் அங்கெல்லாம் போய் பார்த்தோம்னாக்க வேப்பஞ்சேலை பிரார்த்தனைன்னு ஒன்று உண்டு. அந்த வேப்பஞ்சேலை பிரார்த்தனை எப்படி வந்தது, ஏன் அந்த வேப்பஞ்சேலை பிரார்த்தனை எல்லாரும் பண்ணலாமா அல்லது குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தானா? இப்படிப்பட்ட வழிவகைகளை இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். பரசுராம அவதாரம், பரசுராமருடைய தாயார் ரேணுகாதேவி. ரேணுகாதேவி ஒரு நாளைக்கு இந்த கார்த்தவீரியார்ஜுனன்கிறவன் பரசுராமருடைய தந்தை ஜமதக்னி முனிவர்னு பேரு, ஜமதக்னி முனிவர். ஒரு நாளைக்கு இவன் அந்த ஜமதக்னி முனிவரை தலை தடிந்து கதை முடிஞ்சு போச்சு, அவரை தொலைச்சுட்டான். இது தெரிஞ்ச உடனே அங்க பரசுராமருடைய தாயார் ரேணுகாதேவி இருக்கிறாள் அல்லவா, கதறா கதறா கதறா. அந்த நேரத்துல கணவரை இழந்த பிற்பாடு நான் உயிர் வாழ விரும்பவில்லை அப்படின்னு நெருப்பு நெருப்பு அதுல விழுந்து இறந்து போயிடலான்னு தீர்மானம் பண்ணிட்டா. குதிக்கவும் குதிச்சுட்டா. குதித்த உடனே இவள் உடம்பில் இருந்த அந்த மேல் ஆடை எரிஞ்சு போயிடுது. தேவேந்திரன் விவரம் தெரிஞ்சு அப்படியே மழையை கொட்டி அந்த நெருப்பை அணைச்சுட்டான். மழை கொட்டி அந்த நெருப்பு அணைஞ்சு போயிடுது. இந்த நேரத்துல தான் எழுந்திருக்கிறாள் ரேணுகாதேவி. என்ன பண்றது, ஆடையே இல்லையே, ஆடை இல்லை, அதான் நெருப்புல எரிஞ்சு போயிடுத்தே. ஆக இது காட்டுப்பகுதியாக இருப்பதால் அங்க இருக்கக்கூடிய வேப்ப மரங்கள் இருக்கின்றன அல்லவா, அந்த வேப்ப மரங்கள்ல இருந்து அழகா அப்படியே கப்பு கப்பா அந்த கிளைய ஒடிச்சு அந்த காம்பு பகுதி இருக்க அதை அப்படியே அழகா கயித்தால கட்டி வேப்பஞ்சேலை முதன் முதல்ல கட்டின்றது பரசுராமனுடைய தாயார் ரேணுகாதேவி. ரேணுகாதேவி. அப்பொழுது அவள் உடம்பில் கொப்புளங்கள் இருந்தன. இந்த என்னெல்லாமோ சந்தா கொப்பளம் கொப்பளமா வைசூரி அம்மா போட்டிருக்கிறதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அப்படி அவன் காரணமாகத்தான் வைசூரி கண்டால் வேப்ப இலை இருக்கல்லவா, அதை வச்சு மெல்லமா அப்படியே அப்படி ரொம்ப மென்மையா அப்படி தடவி கொடுத்து அப்புறம் வேம்பு இதெல்லாம் சில மருத்துவம் இருக்கு, அதை பண்ணுவாங்க.
அப்படிப்பட்ட வேப்பஞ்சேலையுடன் அங்கே அம்பிகை வெளிப்படுகின்றாள். சிவபெருமானும் அம்பாளும் காட்சி கொடுத்து, அம்மா நீ சக்தி அவதாரம், நீ இறக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணினால் அது நடக்காது. நீ பூலோகத்தில் ஆங்காங்கே கோவில் கொண்டு எழுந்தருளியிருந்து அடியார்களுக்கு வரக்கூடிய வியாதி வெக்கைகளிலிருந்து நோய் நொடிகளிலிருந்துன்னு சொல்றோமே அதான், அவர்களை கட்டி காப்பாற்று. உனக்கு மாரியம்மன் என்கின்ற திருநாமம் உண்டாகும். அடுத்தது உன் உடம்புல அப்படியே முத்து முத்தா அந்த கொப்பளம் கொப்பளம் இருந்தது இல்லையா, முத்து முத்தா இருந்தது இல்லையா, அதனால உனக்கு முத்து மாரியம்மன் என்கின்ற பெயரும் உண்டாகட்டும். அடியார்களுக்கு வரக்கூடிய இப்படிப்பட்ட நோய்களை தீர்த்து அவர்களுக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் நீ செய் என்று பரமேஸ்வரன் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட இந்த வேப்பஞ்சேலை பிரார்த்தனை எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டோம். வேப்பஞ்சேலை பிரார்த்தனையில விசேஷம், தயவு செய்து அங்க பெல்ல அது எல்லாம் இருக்கலாம், 1000 இருக்கலாம், பல்ல பதவி பந்தா எல்லாம் இருக்கலாம். ஆனா வேப்பஞ்சலை கட்டிந்து அங்க பெரிய பாளையத்துல இதெல்லாம் அடியே நேருக்கு நேரவே தரிசனம் பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். இந்த வேப்பஞ்சலை கட்டிந்து அப்படி பிரகாரத்துல வலம் வரும் பொழுது தயவு செய்து எந்த விதமான ஒரு எண்ணமும் வேண்டாம். அம்மா நீ பெத்ததுலயே முட்டா குழந்தை நான் தான். அட என்ன பார்க்குற ஆடோ, உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், காதுல விழுவுதா இல்லையா, என்னவோ பண்றா போ தாயி அப்படின்னு அந்த எண்ணத்தோடையே வலம் வாங்கும். கண்டிப்பா நன்னா இருப்போம்மா. வேறு ஏதாவது வக்கரமான எண்ணங்கள், வேற ஏதாவது தப்பான எண்ணங்கள் வந்தா நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு கவலை இல்லை. அடியே நேருக்கு நேராக தரிசித்தவன். அந்த வேப்பஞ்சேலையில் இருக்கக்கூடிய அந்த இலைகள் இல்லை தானே ஊந்துரும்மா, தானே ஊந்துரும். நீங்க என்னதான் முடி போட்டு கட்டியிருந்தாலும் அந்த கொப்பு கொப்பா கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த குச்சி வேப்ப தலைகள் உள்ள குச்சி தானே கழண்டு விழுந்துரும், தானே கழடும், அவ்வளவுதான். ஏன்னா வேப்பஞ்சலையை மட்டும்தான் கட்டின்னு போறோம், அதுல பாதி வெளியில போயிடுச்சுன்னா அப்புறம் அங்க என்ன மானம் போயிடாதா? ஆகவே தயவு செய்து வேப்பஞ்சேலை பிரார்த்தனை அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னாக்க அந்த நோய் அந்த பிரச்சனை தீர்ந்து போடணும்னு அதை அழகா நிறைவேற்றுங்கள். வேற எந்த விதமான சிந்தனையும் வேண்டாம். அப்படிப்பட்ட வேப்பஞ்சேலை பிரார்த்தனை எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டோம். இப்ப நம்ம குறைகளை தீர்த்து நிறைகளை அருளக்கூடிய வழிபாடு. அடுத்தது கூழ் காய்ச்சி ஊத்துறதை பத்தி ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது எப்படி வந்ததுங்கிறது தான் முக்கியம். இந்த நெருப்பிலிருந்து தப்பித்த இந்த ரேணுகாதேவி அங்கிருந்து போய் கொண்டிருக்கின்றாள். போயிட்டு இருந்தாக்க இந்த வேப்பஞ்சோலையோட தான் போறவ. அங்க போகும்போது பார்த்தா இந்த துணிமணிகளை தோச்சு காய வைக்கிறாங்க இல்லையா, அந்த பக்கமா போறா. அவர்கள் ஏதோ சில ஆடைகளை கொடுத்தார்கள். அதை அணிந்து கொண்டாள் ரேணுகாதேவி. இன்னும் கொஞ்சம் தூரம் வர, இப்ப பசிக்கிறது, ஓரளவு ஊர் எல்லைக்கு வந்தாச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட போய், அம்மா எனக்கு பசிக்கிறது, ஏதானு சாப்பிட கொடுங்களேன் அப்படின்னு. அவங்க பார்த்தாங்க, அம்மா நீ பார்த்தா ஏதோ முனிவர் விட்டு புள்ள மாதிரி தெரியுது, வேதம் படிச்சவங்க விட்டு புள்ள மாதிரி தெரியுது, தப்பா நினைச்சுக்காத தாயி, உனக்கு நாங்கெல்லாம் சாப்பாடு இப்படி பண்ணி எங்க கதை வேற, அதை உனக்கு கொடுக்கக்கூடாது. ஆனா பசின்னு சொல்லிட்ட, நாங்க பொருளை கொடுத்துட்றோம், நீ அண்டை கட்டிக்க அப்படின்னு அரிசி, கம்பு, கேழ்வரகு, திணை மாவு, இந்த இளநி இதெல்லாம் அவர்கள் பொருள்களாகவே கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டு இந்த ரேணுகாதேவி என்று சொல்லக்கூடிய அந்த அம்பிகை தன் பசி தீர்ந்தாள். அதனால்தான் இதெல்லாம் வச்சு நாம கூழ் காய்ச்சறோம். போன பகுதியிலேயே நாம் அந்த கூழ் எப்படி காய்ச்சறோம், அது என்ன வைபவம்னு பார்த்தோம் இல்லையா? அது ஏன் அம்மன் கோவில்ல கூழ் காய்ச்சறோங்கிறதுக்கு இதுதான் அடிப்படை உண்மை. ரேணுகாதேவிக்கு அந்த ஏழை பாழைகள் அவர்கள் கொடுத்தது, அதனால அதை வச்சு இந்த அம்பாள் கூழ் காய்ச்சி குடித்து தன் பசி தீர்ந்தாள் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த கூழ் காய்ச்சற வைபவம் இது. ரேணுகாதேவிக்கு உண்டான அந்த கதையை சொல்லி, அந்த வேப்பஞ்சேலை பிரார்த்தனை எப்படி வந்ததுன்னு சொல்லி அதையும் பார்த்தோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.